Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த செய்தி வெளியீடு பார்த்தீங்க அப்படின்னா 12/3/2024 அன்றைக்கி வெளியிட்டிருக்காங்க. செய்தி வெளியீடு எண் 545. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பொது விநியோக திட்டத்தில் குடும்ப அட்டைதாரர்கள் அரிசி உள்ளிட்ட இன்றியமையா பொருட்களை நியாய விலைக் கடைகள் வாயிலாக பெற்று பயனுறும் வண்ணம் புதிய குடும்ப அட்டைகள் தொடர்ந்து விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் 7/5/2021 முதல் 30/6/2023 வரை 15 லட்சம் புதிய அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளன. நடப்பில் உள்ள குடும்ப அட்டைகளின் அடிப்படையில் புதிய நலத்திட்ட உதவிகள் வழங்கிட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட நிலையில் பயனாளிகளின் எண்ணிக்கையினை சமநிலையில் வைக்கும் வண்ணம் குடும்ப அட்டைகள் விநியோகம் செய்யும் பணி தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இடையில் வெள்ளம் பாதித்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் 27,577 புதிய குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டன. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் 7/5/2021லேருந்து 30/6, அதாவது போன வருஷம் ஜூன் மாதம் எண்டு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு 15 லட்சம் குடும்ப அட்டைகள், அதாவது ஸோ திமுக ஆட்சி பொறுப்பேற்றிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக ஒரு 15 லட்சம் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது பயனாளிகளோட எண்ணிக்கையை சமநிலையில் வைக்கும் வண்ணமாக பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப அட்டை விநியோகத்தை வந்து ஸோ கடந்த ஜூலையிலிருந்து இப்போ வரைக்கும் அதை வந்து தற்காலிகமாக வந்து நிறுத்தி வச்சுருந்தாங்க. அதாவது புது கார்டு வந்து ரிலீஸ் பண்ணாமல் இருந்தாங்க. அதே மாதிரி அவங்க புதுசாக அப்ளை பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அவங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துருப்பாங்க. பட் கார்டு அப்படிங்கிறது ரிசீவ் ஆகாது, அவங்க மொபைலுக்கு எந்த மெசேஜும் போயிருக்காது. ஸோ இந்த இன்பிட்வீனில் பார்த்தீங்கன்னா வெள்ளம் பாதித்த, அதாவது நவம்பர் டிசம்பரில் வெள்ளம் பாதித்த மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 27,577 புதிய குடும்ப அட்டைகள் மட்டும் வழங்கியிருக்காங்க. ஸோ அவங்களோட சுச்சுவேஷன் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு புதிய குடும்ப அட்டை வந்து வழங்கியிருந்தாங்க. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே இணைய வழியில் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு தகுதியுடைய 45,509 புதிய அட்டைகள் தற்போது வழங்கப்படுகின்றன. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இணைய வழியில் நம்ம விண்ணப்பிச்சிருப்போம், விண்ணப்பிச்ச 45,509 பேருக்கும் இப்போ வந்து புதிய குடும்ப அட்டை வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர்கள் அனைவருக்கும் அவர்கள் கொடுத்த அலைபேசி எண்ணுக்கு குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டுள்ளது. புதிய குடும்ப அட்டையை வட்ட வழங்கல் அலுவலகங்களே தாங்களோ அல்லது தங்கள் குடும்பத்தினர் எவரேனும் சென்று பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க புதிய குடும்ப அட்டை வாங்கணும் அப்படின்னா அவங்க வட்ட வளங்கள், அதாவது அவங்க டிஎஸ்ஓ ஆஃபீஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ அங்கே போயிட்டு அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க யாருனாலும் அந்த அட்டையை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குடும்ப அட்டைகள் அட்டைதாரர்களிடம் சேருவதற்கு முன்னரே அட்டைதாரர்கள் அவர்களுக்கான இன்றியமையா பண்டங்களை நியாய விலைக் கடைகளில் பெறும் வகையில் குடும்ப அட்டைகள் செயலாக்கம் செய்யப்பட்டு அந்த விவரம் குடும்ப அட்டை எண்ணுடன் அட்டைதாரர்களின் பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண்ணிற்கு குறுஞ்செய்தியாக அனுப்பப்பட்டுள்ளது.
ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆக்டிவேஷனே பண்ணாமல், அதாவது உங்களுக்கு கார்டு வந்ததுக்கப்புறம் தான் ஆக்டிவேஷன் பண்ணி அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொருட்கள், அதாவது இன்றியமைய பொருட்கள்லாம் ரேஷன் கடை மூலமாக கொடுத்துட்ருக்காங்க. அதுதான் வழக்கம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் கைக்கு கார்டே வரல, பட் இருந்தாலும் அவங்களே கவர்மெண்ட்லேருந்தே ஆக்டிவேஷன் பண்ணிவிட்டு ஸோ உங்களுக்கு ஆக்டிவேஷனுக்கான மெசேஜ் வந்து எல்லாத்துக்கும் வந்திருக்கு. அந்த 45,509 பேருக்கு புதிய குடும்ப அட்டைகள் வேண்டி விண்ணப்பிச்ச அனைவருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட ஸ்டேட்டஸ் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு ஸோ அவங்களுக்கு மொபைலுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதை ஆக்டிவேஷன் பண்ணி நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. அதனால் நீங்கள் புதிய குடும்ப அட்டை வாங்கவே இல்லை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் உங்களோட நியாய விலை கடைகளுக்கு போயிட்டு அங்கே உங்களோட மொபைல் நம்பர் சொன்னீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு வந்து கார்டு உண்டான பொருட்கள், அதாவது அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே, அதாவது ஆஸ் யூஷுவல் குடும்ப அட்டைக்கு என்னென்னலாம் கொடுப்பாங்களோ அந்த பொருட்கள்லாம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடும்ப அட்டை எண்ணை கடை பணியாளரிடம் தெரிவித்து கைவிரல் ரேகை சரிபார்க்கும் பின்னர் நியாய விலைக் கடையில் அவர்களுக்கான இன்றியமையா பண்டங்களை அட்டைதாரர்கள் பெற்றுக்கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதாவது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களோட குடும்ப அட்டை வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அப்ரூவலும் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் உங்களுக்கு நார்மல் எஸ்எம்எஸ்ஸாக வரும். ஸோ அந்த எஸ்எம்எஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களோட குடும்ப அட்டை எண் வந்து மென்ஷன் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குடும்ப அட்டை எண்ணை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு ஸோ அவங்க அதாவது நியாய விலை கடைகளில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஊழியர்கிட்ட நம்ம சொன்னோம் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க கைவிரல் ரேகையை வச்சுட்டு ஸோ கம்பல்சரி உங்களுக்கு இன்றியமையா பண்டங்கள் வந்து அட்டைதாரர்கள் ரெகுலராக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் இது எல்லாமே கார்டு வரல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு மெசேஜ் மட்டும் வந்தால் போதும் அப்படிங்கிறாங்க. ஸோ நம்ம அதை ஆன்லைன் மூலமாக நம்ம எப்படி செக் பண்ணுறது? ஸோ எனக்கு வந்து நான் நியாய விலை கடைக்கும் போகல, எனக்கு எந்த மெசேஜும் வரல, பட் இருந்தாலும் நான் வந்து ஆன்லைன் மூலமாக எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே ஒரு கேள்வி இருக்கும். ஸோ நம்ம ஜஸ்ட் அதை வந்து எப்படி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க, அதில் TNPDS அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட் லிங்காக வரும் TNPDS அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா பொது விநியோக திட்டம் அப்படின்னு வரும். ஸோ நீங்கள் ப்ளே ஸ்டோரில், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மொபைல் யூஸராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு TNPDS அப்படின்னு சொல்லி ஒரு அப்ளிகேஷன் இருக்கும். அதை இன்ஸ்டால் பண்ணி கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் நீங்கள் வந்து புதிய குடும்ப அட்டைக்கு விண்ணப்பிச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜுக்கு வந்துருங்க. இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலை அப்படின்னு இருக்கும். அதாவது புது கார்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க, புதிய மின்னணு அட்டையை விண்ணப்பிக்க அப்படின்னு சொல்லிட்டு. சப்போஸ் உங்களுக்கு எந்த மெசேஜும் வரல அப்படின்னா மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலை அப்படின்னு இருக்கும். இதை ஓகே கொடுத்துருங்க. இதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பேஜ் ஒன்று ஷோ ஆகும், குறிப்பு எண் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு ration card apply பண்ணியிருப்பீங்க. அப்ளை பண்ணப்போ உங்களுக்கு கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிகரமாக உங்களோட விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் வந்திருக்கு, குறிப்பு எண். அந்த குறிப்பு எண்ணை நீங்கள் இங்கே என்டர் பண்ணி பதிவு செய் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்தீங்கன்னா ஸோ பதிவு செய்ய கொடுத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பத்தின் சமர்ப்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி டிக் வந்திருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆவணங்கள் சரிபார்ப்பு டிக் வந்திருக்கும். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அதிகாரி, அதாவது டிஎஸ்ஓ ஆஃபீஸில் வட்ட வழங்கல் அதிகாரி வந்து உங்களுக்கு அப்ரூவல் கொடுத்துட்டாங்களா அப்படின்னா அதுக்கும் டிக் வந்திருக்கு. கடைசியாக பார்த்தீங்கன்னா உங்களோட ரேஷன் அட்டை அச்சிடப்படும் நிலையில் உள்ளது அப்படின்னு சொல்லி வந்திருந்ததுன்னா ஸோ நீங்கள் அதுக்கடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா இதில் முகப்பு பக்கத்துக்கு வந்துருங்க. முகப்பு பக்கத்துக்கு வந்ததுமே இதில் பயனாளர் நுழைவு அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துருங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் சொன்ன வழிமுறைகள் மூலமாக பின்பற்றுங்க. இதில் பதிவு செய்யப்பட்ட பயனாளர், அதாவது உங்களுக்கு ration card இன்னும் கைக்கு வரல, பட் எனக்கு வந்து அச்சிடும் நிலையில் உள்ளது அப்படின்னு சொல்லி வந்துருச்சுன்னா இங்கே வந்து உங்கள் மொபைல் நம்பர், அதாவது ration card அப்ளை பண்ணுறப்ப கொடுத்துருப்பீங்க, அந்த மொபைல் நம்பரை இங்கே என்டர் பண்ணிடுங்க. ஸோ என்டர் பண்ணிவிட்டு இங்கே கேப்சா குறியீடுன்னு இருக்கும். இங்கே ஒரு 6 டிஜிட் 1 2 3 அந்த மாதிரி இருக்கும். அதை வந்து நீங்கள் என்டர் பண்ணி பதிவு செய் அப்படின்னு இருக்கும். பதிவு செய் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு OTP receive ஆகும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அட்டை அச்சிடும் நிலையில் உள்ளது அப்படின்னு சொல்லி வந்தால் மட்டும்தான். ஸோ நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். ஸோ கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு முறை கடவுச்சொல் அப்படின்னு வந்திருக்கும். ஸோ இப்போ எனக்கு வந்து நான் கொடுத்த மொபைல் நம்பருக்கு OTP வந்திருக்கும். அந்த OTP நான் இங்கே என்டர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஸ்டெப்பு பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம வந்து செக் பண்ண முடியாது. இப்போ கவர்மெண்ட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நாங்களே அதை வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குறோம், பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த ஸ்டெப்பெல்லாம் நான் அப்படியே சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ பதிவு செய்யின்னு கொடுத்துட்டேன். பதிவு செய்யின்னு கொடுத்ததுமே ஸோ உங்களோட குடும்ப அட்டையோட விவரங்கள் எல்லாமே வந்திருக்கும். சரிங்களா? ஸோ விவரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ குடும்ப அட்டை எண், எந்த கடை, எல்லாமே, அதாவது என்ன வகை அரிசி அட்டை, ஸோ உங்களோட பெரியவர்களின் எண்ணிக்கை, உங்கள் குடும்பத்தில் சிறியவர்களின் எண்ணிக்கை, இது எல்லாமே வந்திருக்கும். ஆதார் இணைக்கப்பட்டிருக்கிறதா, உங்களோட முகவரி, எல்லா டீட்டெயில்ஸும் வந்திருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கார்டே ரிசீவ் ஆகலை, பட் இதை வச்சு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம். இங்கே மின்னணு அட்டை கோப்பை பதிவிறக்கம் அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுத்துங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேஜ் ஒன்று டவுன்லோட் ஆகிருக்கும். நான் அதை டவுன்லோட் பண்ணிட்டேன். டவுன்லோட் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எனக்கு ஒரு PDF ஒன்று வந்திருக்கும். உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அப்படின்னு சொல்லிட்டு குடும்ப அட்டை எண், அதுக்கப்புறம் கடை குறியீடு, மின்னணு அட்டை எண், குடும்ப உறுப்பினர்கள், NFSA அட்டை வகை, சிலிண்டர் எண்ணிக்கை, அதே மாதிரி அவங்க ஃபோட்டோ, அதாவது குடும்ப தலைவரோட ஃபோட்டோ இருக்கும். அடுத்து குடும்ப தலைவரோட டேட் ஆஃப் பர்த், இது எல்லாமே இருக்கும். ஸோ அப்படியே ட்ராப் டவுன் வாங்க. ட்ராப் டவுன் வந்ததுமே குடும்ப உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிச்சிருக்கீங்க அப்படின்னா ஸோ யார் யார் பேரெல்லாம் கொடுத்துருந்தீங்களோ அவங்களோட பெயர், உறவு முறை எல்லாம் வந்திருக்கும், உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்திருக்கும். ஸோ இந்த காப்பியை பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து இனிமேல் பொருட்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுலேயே வந்து தெரிஞ்சிடும் குடும்ப அட்டை எண், மின்னணு குடும்பம், என்ன வகையான அட்டை எல்லாமே இந்த டீட்டெயில் கடை குறியீடு முதல் கொண்டு வந்துடும். சப்போஸ் கடை குறியீடு என்ன அப்படின்னு தெரியலனா அது வந்து ஈஸியாக நம்ம செக் பண்ணிக்கலாம் ஆன்லைன் மூலமாகவே. சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா புதிய குடும்ப அட்டைக்கு நீங்கள் விண்ணப்பிச்சிருப்பீங்க. விண்ணப்பித்து அட்டையே வரல அப்படின்னாலுமே நம்ம கம்பல்சரி இன்றியமையா பண்டங்கள், அதாவது ரேஷன் கடை மூலமாக கொடுக்கக்கூடிய பொருட்களை அனைத்துமே வாங்கலாம். ஸோ நான் சொன்ன இந்த வழிமுறைகள் மூலம் நீங்கள் பின்பற்றுனீங்க அப்படின்னா ஸோ புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்தவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கம்பல்சரி ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.